ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வணக்கம், என் பேர் ராமகிருஷ்ணா, பிஏ ராமகிருஷ்ணா. நான் வந்து இப்போது 20 இயர்ஸ் பின்னாடி இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் ஐஐடி மெட்ராஸில். இந்த ஸ்பெஷலைசேஷன் வந்து ப்ரொபல்ஷன். ஸோ நான் வந்து ப்ரொபல்ஷன் ப்ராப்ளம்ஸ் மேலே ஒர்க் பண்ணுறேன். இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, how to take off an aircraft vertically without having to have a runway. அது வந்து அந்த ப்ராப்ளம் மேலே ஒர்க் பண்ணப்போ we came upon this thing wherein in hybrid rockets use பண்ணி எப்படி இது டேக் ஆஃப் பண்ணலாம். ஸோ இது வந்து ஹைப்ரிட் ராக்கெட்ஸ் யூஸ் பண்ணி இந்த எக்ஸ்பெரிமெண்ட், சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம் நம்ம இப்போ. இது வந்து we scale up பண்ணணும், கொஞ்சம் வேலை இருக்குது இதில். இது வந்து என்ன யூஸ்ன்னு சொன்னால ஒரு என்ன நாவல்ட்டி இல்லை வந்துன்னா, இது யூஸ் பண்ணல இப்போ ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து லார்ஜ் ஏர்கிராஃப்ட், போயிங் மாதிரி ஏர்கிராஃப்ட்ஸ், அந்த ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் வந்து ரன்வே வேணும் அதுக்கு லேண்ட் ஆகிறதுக்கு, டேக் ஆஃப் ஆகிறதுக்கு. அந்த ரன்வே இல்லாத எப்படி ஆப்ரேட் பண்ணணும், அதுதான் இது இந்த ஒர்க்கு மெயின் ஃபீச்சர். நன்றி.